திருவருட் செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழிசை மூன்றிலும் இகபர இரண்டிலும் உழவர்கள் வாழ்விலும்
அயந்திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் அயந்திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய நாளே வெள்ளை துயர்வேணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா முன்னவனா மூத்தவனாம் அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவா முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஒரு கை மோகன் தம்பியே உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்படுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்படுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்ன சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் எம்மி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் சேர்ந்து தருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் எம்மி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் சேர்ந்து தருகி திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா உலகாளும் ஆண்டவனே நீதானையா முருகா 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 முருகா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா முருகா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தாலும் காவிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திருசூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சியின் அருளை பெறுவோமா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள, பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாளு, ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாளு. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாளு, ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாளு. மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் ஒரு பாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்து பல்லாக்கு குதிரையில பாண்டியரு சொக்கரிடம் போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் ஒரு பாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்து பல்லாக்கு பாண்டியரு சொக்கரிடம். போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பழமேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் ஒரு பாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்து பல்லாக்கு பாண்டியர் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசா, ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமான தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி. எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோட எழுதந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். ஏட்டிலும் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஆடுகள் தானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட இன்னிசை பாட திருமறை கூறிடும் அறநெறி போன்ற அடிகள் தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்புறம் சுந்தரம் சம்பந்தருமே திரு அருள் பாடி தேவாரமே.
அருள் இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவிழும் சோழனே பெரும் குளமே, செவிழும் சோழனே பெரும் குளமே. அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட, இறைவனை நாட, திருமுறை கோரிடோ அறநெறி போட எடுதந்தானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை இப்படி காலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். 7மே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நல்லா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் தோழி ஒருத்தி வந்திருக்கா, அதை விட பேர் அழகி ஒருத்தி வரப்போறா. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது, பாடிக்கிட்டு இருக்கும் போது இந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்ன.
Hello S Thangamani
வள்ளிநாயகி நடிக்கும் மீனாட்சி அவர்களுக்கு குறிஞ்சாக்குளம் உறவின் முறை சார்பாக இந்த பொன்னாடை போத்தி.
S Thangamani DMK ஒன்றிய செயலாளர் அவர்கள் அன்பு மகள் மீனாட்சி அவர்களுக்கு இந்த 100 ரூபாயை அன்பளிப்பு வழங்குகின்றார்கள்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி. பொன்னாடை போத்தியதற்கும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா, இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா, இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மாணவா வேலவா மாயவா சொல்வா. நாகத்திலே தலைவன் அந்த நாளத்திலே என்னை நான் மறந்தேன், நாதத்திலே தலைவன் உழகேட்டே, அந்த நாளத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாணவா வேலவா மாயவா சண்முகா. மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, காடாட மண்ணாட கொடியாட ஈட்டையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடி எது வேளை விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என்னை ஆளும் சண்முகா, மறைந்திருந்து அழகர் மலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நன்றி. கைத்தட்டிய ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம் இருக்கட்டும். அதனால இப்பெல்லாம் கஷ்டம் துன்பம் துயரம் அப்படின்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லிதான் முதல்ல கேட்போம். அப்ப அந்த கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் முருகப்பெருமான் வேல் வாங்குவார். அப்ப என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப 6 நாளா மனுஷன் போராடுவாப்புல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப போய் அந்த அம்மா கிட்ட போய் வேல் வாங்குவாரு. அந்த வேலை வாங்கணும்னு முருகப்பெருமானோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது வந்து மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வந்து அந்த வேல் வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. அப்ப இதை விட என்ன வேணும், கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட அந்த கலியுக வரதனை கார்த்திகேயனை நான் எப்படிலாம் காதலிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா?
ஹலோ, நகை கடை சேர்ந்த அருப்புக்கோட்டை ASS நகைக்கடை உரிமையாளர் அவர்கள் அன்பு மகள் மீனாட்சி அவர்களுக்கு இந்த 100 ரூபாயை அன்பளிப்பு வழங்குகின்றார்கள்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நீதானே நான் மஞ்ச நீதான் நாள்தோறும் நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகமே இன்று உதயமாகி வருது. உனது நாத விளைய இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகமே இன்று உதயமாகி வருது. உனது நாத விளைய இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். மூச்சு போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னை பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உன்னை காந்த கண்ணே, நன்றி கூறியே உன்னை தேடி இன்று உந்தன் கையில். என் கண்ணாவள் தீருமா உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் வேலை ஓதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ. நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தண்டையை கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ. வெள்ளை தாமரை பூவின் மீது ஆளும் செல்வியே நீ. எங்கள் வாக்கு மேடையில் நின்று ஆடும் வேணியே, எங்கள் நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏணியே. அன்னை நீ அல்லவா, இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் காண வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவே இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளையாட்டு இது அடிமையான மனமா. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. அதனால நான் வந்து எப்ப காதலிச்சேன் தெரியுமா? எனது 5 வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை 5 வயசுல இருந்து காதலிச்சுட்டு இருக்கேன். அதனால என்னோட காதல் வந்து புனிதமான காதல். அதனால எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமான் கேட்டு போ செல்வதெங்கே மனந்தானே, இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. உயிரே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. வானம் எங்கும் துண்டாக வந்த இன்பம் நீ போக இன்று வரை என்னை இருந்தேனோ. பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காடு சைக்க பார்த்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்தழகை புத்தகத்தை மீது திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே, கீதம் பாடுதே வாசல் தேடுதே. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனம்தான்.
வானமெங்கு துண்டாக வந்த இன்பம் வீம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேனோ. புத்தம் புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுத்தேனோ. மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு வந்தது இளவாணி, அது கேட்டு செல்வதெங்கே மலர்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. உள்ளே போகோ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாட்டு வந்தது இளவாணி, அது கேட்டு செல்வதெங்கே மனந்தான்.